Purananuru padal. போர்க்களமும் ஏர்க்களமும். பாடியவர் பரணர். பாடப்பட்டோன்: சேரமான் கடலோட்டிய வெல்கெழு குட்டுவன். திணை: வாகை. துறை: மறக்களவழி. இருப்புமுகம் செறிந்த ஏந்தொழில் மருப்பின் கருங்கயானை கொண்மூவாக நீண்மொழி மறவர் எறிவனர் உயர்த்து வாள்மின் நாக வயங்குடிப்பு அமைந்த குருதிப் பலிய முரசுமுழக்காக அரசராப் பனிக்கும் அணங்குறு பொழுதின் வெவ்விசைப் புரவி வீசுவழி யாக விசைப்புறு வல்வில் வீங்குநாண் உகைத்த கணைத்துளி பொழிந்த கண்ணகன் கிடக்கை ஈழச் செருவயின் தேர் ராக. விடியல் புக்கு நெடிய நீட்டி நின் செருப்படை மிளிர்ந்த திருத்துறு பைஞ்சால் பிடித்தெறி வெள்வேல் கணையமொடு வித்தி விழுத்தலை சாய்த்த வெருவரு பைங்கூழ் பேய்மகள் பற்றிய பிணம் பிறங்கு பல்போர்பு கணநரியொடு கழுதுகலம் படுப்பப் பூதங் காப்பப் பொலிகலந் தரீஇப் பாடுநர்க்கு இருந்த பீடுடை யாழ் தேய்வை வெண்காழ் புரையும் விசுபினு வேய்வை காணா விருந்தின் போர்வை அரிகுரல் தடாரி உருப்ப ஒற்றிப் பாடி வந்திசின் பெரும பாடாண் எழிலி தோயும் இமிழ் இசை யருவிப் பொன்னுடை நெடுங்கோட்டு இமயத் தன் கொடைநுத ஒல்குதல் அறியாத் துடியடி குழவிய பிடியிடை மிடைந்து வேழ முகவை நல்குமதி தாழா இகை தகை வெய் யோயே. யானைப்படை கருமேகம் கொண்மூமறவர் வாள் மின்னல்குருதி பலி ஊட்டிய முரசு இடிவிசிந்து பாயும் குதிரைகள் வீசும் காற்று வில் பொழியும் அம்புகள் மழைத்தாரைகுருதி பாயும் போர்க்களம் ஈர வயல்தேர்ப்படை நிலத்தை உழும் கலப்பை சாய்ந்து கிடக்கும் போர்ப்படை விளைந்து சாய்ந்திருக்கும் விளைச்சல் விளைச்சலை போர்க்களத்தில் உதறிப் பேய்மகள் போர் அடிக்கிறாள். நரி, கழுது பேய் ஆகியவற்றை எருதாகப் பிணையல் கட்டி ஓட்டிப் போரடிக்கிறாள். பூதங்கள் புலியைக் காவல் புரிகின்றன. விளைச்சல் தொழிலாளிகளுக்கும் இசைவாணர்களுக்கும் வழங்கப்படுவது போல இந்த போரில் பெற்ற வெற்றிப் பொருள்கள் புலவர்களுக்கும் கலைவாணர்களுக்கும் வழங்கப்படுகின்றன. இப்படி வழங்கும் பெருமை கொண்டவனே, நான் என் தடாரிப் பறையை முழக்கிக் கொண்டு வந்திருக்கிறேன். நீ ஓடை அணி பூண்டுள்ள யானைகளை பரிசாக நல்க வேண்டும். பெண் யானை, அவற்றின் குழந்தைகள் ஆகியவற்றுடன் நல்க வேண்டும். நெல்லை வள்ளத்தில் முகந்து கொடுப்பது போல யானைகளை அளவையால் முகந்து.
யானைப்படை கருமேகமாகவும் மறவர்களின் வாள் மின்னலாகவும் குதிரைகள் காற்றாகவும் அம்புகள் மழையாகவும் போர்க்களம் காட்சியளிக்கிறது. போர்க்களத்தில் பேய்மகள் விளைச்சலை உதறி போர் அடிக்கிறாள். பூதங்கள் பொலியை காக்கின்றன. வெற்றி பொருட்கள் புலவர்களுக்கும் கலைவாணர்களுக்கும் வழங்கப்படுகின்றன. தடாரி பறையை முழக்கிக் கொண்டு வந்திருக்கும் நான் ஓடை அணிந்த யானைகளையும் பெண் யானைகளையும் அவற்றின் குழந்தைகளையும் பரிசாகக் கேட்கிறேன். நெல்லை வள்ளத்தில் முகந்து கொடுப்பது போல யானைகளை அளவையால் முகந்து தரவேண்டும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.